கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த நன்னாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உயிர்த்தெழுந்த நன்னாளிலே நிறைய வார்த்தைகளை நீங்கள் யூடியூப் மூலமாக, சகோதரர்கள் மூலமாகவும், ஊழியக்காரர்கள் மூலமாக நிறைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் முதலான உயிர்த்தெழுதல் கல்வாரியில் அவர் மரித்த பின்பு முதல் உயிர்த்தெழுத அந்த நாளை குறித்து உங்களோடு பேச வேண்டும் என்று வாஞ்சித்து வந்திருக்கிறேன். முதல் உயிர்த்தெழுதல் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஒரு பெரிய மகிமையான காரியம் உலகத்திற்குள்ளாக கொண்டு வரப்படுகிறது. ஆம், உயிர்த்தெழுதல் வரும் பொழுதுதான் ரட்சிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த இடத்துல நாம் ரட்சிக்கப்படுகிறோம். புறஜாதிகளுக்கும் அந்த கிருபை கிடைக்க கர்த்தர் வழிவகுக்கிறதாய் இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு காரியத்தை குறித்து நான் பேச விரும்புகிறேன். அந்த உயிர்த்தெழுதலை காண்பதற்காக ஸ்திரீகள் எல்லாம் விடியற் காலையிலே எழுந்து வருகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 20ஆம் அதிகாரத்துல கர்த்தர் இப்படியாய் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறது போல அங்க ஒரு நிகழ்வு நடக்கிறது. அந்த ஸ்திரீகள் எல்லாம் விடியற் காலையிலே எழுந்து கர்த்தரை தேடி வருகிறார்கள். எதற்காக என்றால், வாசனை முதல் வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தருக்கு சுகந்த வாசனை இட வேண்டும் என்பதற்காக ஓடி வருகிறார்கள். தங்கள் துக்கங்களை எல்லாம் மறந்து கர்த்தருக்காக சுகந்த வாசனைகளை தயாரித்து கொண்டு ஸ்திரீகள் வருகிறதை நாம் அங்கு காண்கிறோம். ஆனால் அவர்களோ அங்கு வருகிற பொழுது தங்களுக்குள்ளே பேசி கொண்டு வருகிறார்கள். யார் தங்களுக்காக யார் புரட்டுவார்கள் என்று மிகவும் கலங்கினவர்களாய் வரும் பொழுது அந்த இடத்துல கல் புரட்டப்பட்டு காண்கிறது பொழுது அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமும் அதே நேரத்தில் அதிர்ச்சியும் ஏற்படுகிறது. அது கிட்டே வரும் பொழுது ஒரு வாலிபனை, வெண்ணுடை தரித்த வாலிபனை காண்கிறார்கள். அவனிடத்து அவன் சொல்லுகிறான், அவர்கள் குனிந்து கல்லறையை பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், என்ன தேடுகிறீர்கள்? இயேசு கிறிஸ்து உயிர்த்து உங்களுக்கு முன்பாக அவர் போய்விட்டார், உங்களுக்கு முன்பாக அவர் உயிர்த்தெழுந்து உலகத்திற்குள்ளாக போயிருக்கிறார் என்பதை அவர்களுக்கு அறிவிக்கிறார். அப்படி அறிவிக்கும் பொழுது அந்த இடத்துல வருகிற அந்த ஸ்திரீகளுக்கு அதிர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அந்த ஸ்திரீகள் எல்லாம் மறுபடியுமாய் யோவான் 20ஆம் அதிகாரம் 1-லிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது அந்த ஸ்திரீகள் எல்லாம் மறுபடியுமாய் ஓடி தங்களுடைய சீஷர்களிடத்துல அந்த இடத்துல போய் சொல்லுகிறார்கள், இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார், அவர் நம்ம உயிர்த்தெழுந்து அவர் நம்மிடத்துல வரப்போகிறார் என்பதை செய்தி அங்க சொல்லுகிறார்கள். மகிழ்ச்சியாக சொல்லிவிட்டு திரும்பவுமாய் அந்த ஒரே ஒரு மகள் மாத்திரம் திரும்பி வருகிறார். அது யார் என்றால் மகதலேனா மரியாள். மகதலேனா மரியாள் மாத்திரம் அந்த இடத்துல திரும்பி வருகிறவளாய் காணப்படுகிறார். ஏன் அவர் திரும்பி வருகிறார் என்றால், அவளை குறித்து நாம் லூக்கா 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் 7 பிசாசுகள் நீங்கின மகதலேனா எனப்பட்ட மரியாளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், மகதலேனா மரியாள் ஆனவள் அந்த இடத்துல கர்த்தரால் தொடப்பட்டு குணமாக்கப்பட்டவள். அவள் இடத்துல ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்கினவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் அவளோ தன்னுடைய போதகரை பார்க்காமல் இந்த இடத்தை விட்டு போகக்கூடாது என்பதற்காக திரும்பி கல்லறை இடத்திற்கே அவர் வருகிறாள். அந்த இடத்திலே நின்று அழுது கொண்டிருக்கிறாள். அழுது கொண்டு அந்த வாலிபனை பார்த்து கேட்கிறார், எங்க வச்சிட்டீங்க என்னுடைய, எங்கே கொண்டு போனார்களோ என்னுடைய போதகரை, எங்கு வைத்தார்களோ அது தெரிந்தால் நான் போய் எடுத்துக்கொள்ளுவேனே, எங்கே கொண்டு போனார்களோ தெரியவில்லையே என்று மிகவும் வியாகுலப்பட்டு கலங்கி அழுகிறவளாய் அந்த இடத்துல அவர் நின்று கொண்டிருக்கிறாள் அழுது கொண்டு. அந்நேரத்துல ஒருவர் அந்த இடத்துல தோன்றுகிறார். அவரை தோட்டக்காரன் என்று நினைத்து, இவள் ஏன் அழுகிறாய் மகளே என்று அவர் கேட்கும் பொழுது அவள், ஐயோ என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு எங்கோ வைத்திருக்கிறார்கள், உமக்கு தெரியுமானால் என் இடத்துல சொல்லும், நானும் அவரை போய் எடுத்துக்கொள்ளுகிறேன் என்று. ஆனால் அவரோ அவளை பார்த்து மரியாளே என்று கூப்பிடுகிறார். அப்பொழுது அவள் கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுகிறது. அவள் துக்கம் சந்தோஷமா இந்த இடத்திலே மாறுகிறது. ஆம், அந்த இடத்திலே லூக்கா 19:25 இந்த காரியத்தை சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆடுகள் தன் எஜமானுடைய சத்தத்தை கேட்கிறது. யோவான் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அதை சொல்லுகிறார். அதே வண்ணமாய் மரியாளும் இங்கே தன்னுடைய எஜமானுடைய சத்தத்தை அவள் அறிந்தபடியினாலே ரபி என்று அவளுடைய கால்களை போய் பிடிக்க போகிறாள். அவளுக்கு தெரிந்து விடுகிறது, தன்னுடைய ரபியானவர், தன்னுடைய போதகரானவர் உயிர் தெழுந்து திரும்பவுமாய் தன்னிடத்திலே வந்துவிட்டார் என்று. அத்தனை ஆறுதலும் தேறுதலும் அவளுக்கு அந்த இடத்துல கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, அவளை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய சீஷர்களிடத்திலே போய் நான் உயிர் தெழுந்து விட்டேன் என்றும் கலிலேயாவுக்கு வருவேன் என்று நான் சொன்னது போல அவர்களை கலிலேயாவில் நான் சந்திப்பேன் என்று சொல்லி மரியாளை அவர் அனுப்புகிறார். அந்த இடத்துல அவர் அனுப்பும் பொழுது அவள் மிகவும் சந்தோஷமாய் ஓடி அந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுகிறாள், சீஷர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சொல்லுகிறாள். ஆனால் அவர்களோ நம்பவில்லை. ஆனாலும் இவளோ தன்னை தைரியப்படுத்தி கொண்டு சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அவளிடத்திலே ஒரு தைரியம் இருக்கிறது. அவள் ஒரு சாட்சியாக மாறுகிறாள். அது மாத்திரமல்ல, அவளுடைய நன்றி, ஃபெய்த்ஃபுல்னஸ் அங்கே காமிக்கிறாள். ஆம், மரியாள் இடத்துல 4 காரியங்களை நாம் பார்க்கலாம். Faithfulness, transformation, witness and boldness. இந்த 4 காரியமும் மக்தலேனா மரியாள் இடத்திலே நாம் காணுகிறோம். ஏனென்றால் அவ பயப்படவே இல்லை. நம்ம போய் அந்த இடத்துல சொல்லும் பொழுது அவங்க ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்றெல்லாம் அவளுக்கு யோசிக்க வரல. அவளுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். அவள் தான் முதல் சாட்சி, கர்த்தரை பார்த்த முதல் சாட்சி அவளாகத்தான் இருக்கிறார். எல்லாரும் பார்க்கலாம், அவரிடத்தில் அவளை முகமுகமாய் சந்தித்து பார்த்து தன்னுடைய காரியங்களை அவர் சொல்லுகிறார் என்றால் அவளுக்கு கிடைக்கப்பட்ட பெரிய ஆசீர்வாதமாய் அந்த இடம் மாறுகிறது. அது மாத்திரமல்ல, அவள் போல்ட்னஸ் உள்ளவளாய் இருக்கிறாள். மற்றவங்களுக்கு முன்பாக தன்னை தைரியப்படுத்தி கொண்டு தன்னுடைய காரியங்களை மற்றவர்களுக்கு சொல்லுகிறவளாய் அவள் போல்ட்னஸ் உள்ள ஒரு ஸ்திரீயாக மாறுகிறாள். இப்படியாக கர்த்தருக்குள் மகதலேனா மரியாள் தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அது வருகிறது, ஒரு ஸ்திரீயினால ஒரு பாவம் உலகத்திற்குள்ளே வருகிறது ஏதேன் தோட்டத்திலே. ஆனால் இந்த தோட்டத்திலே ஒரு ஸ்திரீயினால் விடுதலை வருகிறது. விடுதலையை குறித்த ஒரு செய்தி மற்றவர்களுக்கு சொல்ல அவள் தன்னை அர்ப்பணிக்கிறாள். தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து ஓடி தன் செய்தி அங்க சொல்லுகிறவளாக மாறுகிறார். இதுதான் உண்மையான கர்த்தர் மீது வைத்திருக்கிற அன்பு. இவளிடத்திலிருந்து நாம் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். ஊழியக்காரர்களாகிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒரு சீஷர்கள் ஆக மாற வேண்டும் என்பது இவள் மூலமாக நாமளும் அறிந்து கொள்ளலாம். இவள் தைரியமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல ஓடுகிறாள். சவுத் பிரான்ஸ்ல அவள் அங்கு இருந்து தன் இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்சியாய் வாழ்ந்து நிறைய அந்த நாட்டையும் அந்த யூரோப்பில் இருக்கிற நிறைய நாடுகளை இயேசு கிறிஸ்துக்குள்ளாக கொண்டு வருகிறார். இன்றைக்கு கூட மிக பிரபலமான 3 கெத்தீட்ரலை நம்ம பார்க்க முடியும். ஒன்று எருசலேமிலே உள்ளது, இன்னொன்று ரோமிலே உள்ள பெசிலிக்கா, மூன்றாவது இந்த பிரான்ஸ்ல உள்ளது. உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் அந்த பிரான்ஸ்ல உள்ள அவளுடைய குகை, அவள் கடைசியாக மரித்த அந்த குகைக்கு எல்லோரும் போய் பார்க்கிறார்கள். இன்றைக்கு கூட ஜனங்கள் அந்த இடத்திற்கு போய் பார்க்கிறார்கள். இன்றும் அவளுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாய் இருக்கிறது. அவளை கொண்டு நாமும் கூட ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாய் கர்த்தரை நாமும் முடிந்த அளவுக்கு மற்றவர்களிடத்தில் சொல்லுகிறவராய், அவர் உயிர்த்தெழுந்த தேவன், நம் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த தேவன், நமக்காக பரலோகத்திலே வீற்றிருக்கிற தேவன் என்பதை தெள்ள தெளிவாக அவள் மூலமாய் நாமும் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லுகிறவர்களாய், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் அவளை குறித்து நாம் அறிந்து கொண்டு அவளை போல நாமும் மாற வேண்டும். இதுவே கர்த்தர் இன்றைய ஈஸ்டர் நாளிலே நமக்கு கற்று கொடுக்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. கர்த்தர் அவள் மூலமாய் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கர்த்தருக்குள் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.